உங்களுக்கும் தாங்க முடியாத குதிகால் வலியா? எனக்கும் இருந்தது தாங்க முடியாத குதிகால் வலி. எப்படி காணாமல் போனதே என்று தெரியவில்லை. அதை நான் உங்களிடம் சொல்கிறேன், நீங்களும் அதை செய்து பாருங்கள். எனக்கு ஒரு வருடங்களுக்கு முன்புதான் குதிகால் வலி ஏற்பட்டது. காலை எழுந்தவுடன் தரையில் காலை வைக்காத முடியாத அளவுக்கு குதிகால் வலி இருந்தது. சிறிது உட்கார்ந்து பின் நடந்தால் மட்டுமே அந்த வலி காணாமல் போகும். அப்படி நான் ஒன்றும் வெயிட் இல்லை. பேருந்தில் நின்று சென்றால் கூட இந்த வலி ஏற்படும். மருத்துவரை அணுகி மருந்து கூட எடுத்து பார்த்தேன். அதிலும் தீர்ந்த பாடில்லை. கடந்த ஒரு வருடம் ரொம்ப குதிகால் வலியால் அவதிப்பட்டேன். ஏதும் கடுமையான வியாதியாக இருக்கக்கூடும் என்று நினைத்தேன். இர இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் யூடியூப்பில் இந்த வலி பற்றி தேடி பார்த்தேன், அறிந்து கொண்டேன். பின்பு அதை நானும் செய்து பார்த்தேன். ஒரு வருடமாக அவதிப்பட்ட குதிகால் வலி ஒரு வாரத்தில் உண்மையாகவே காணாமல் போனது. நான் செய்ததை உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் செய்து பாருங்கள். நான் மூன்று டிப்ஸ் ஃபாலோ பண்ணினேன். ஒன்று, டெய்லி நைட்டு தூங்கும் முன் இரண்டு கால்களிலும் ஆயில்மெண்ட் போட்டு நன்றாக தடவி விட்டு தூங்கினேன். காலையில் எழுந்தவுடன் சிறிது நேரம் கழித்து மிதமான வெந்நீர் போட்டு அதில் சிறிது உப்பை சேர்த்து இரண்டு கால்களையும் அதில் வைத்து வைத்து எடுத்தேன். மூன்றாவது, எப்போது நேரம் கிடைக்குமோ அப்போது ஐந்து விரல்களையும் இறுக பிடித்து அமுக்கி சிறிது நேரம் பிடித்து கொள்வேன். அப்படி இரண்டு கைகளிலும் ஐந்து நிமிடம் செய்தேன். நிஜமாகவே என்னுடைய குதிகால் வலி ஒரு வாரத்தில் மாயமாகவே சென்றுவிட்டது. நீங்களும் செய்து பாருங்கள். நீங்களும் இதை செய்து பார்த்து உங்களுக்கும் குதிகால் வலி குணமானால் கமெண்ட்ஸில் உங்களுடைய பதிவை பதிவு செய்யுங்கள். நன்றி.